வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. தேனியில் சித்திரை தேர் திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற மே 10ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வருகின்ற மே 7ஆம் தேதி முதல் ஊட்டி, கொடைக்கானல் வருவோருக்கு இ-பாஸ் நடைமுறையை அமல்படுத்துமாறு நீலகிரி, திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியருக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. கோவையில் வாக்காளர் பெயர் பட்டியல் நீக்கத்திற்கு எதிரான வழக்கு இன்று விசாரணைக்கு வர உள்ளது. கொடைக்கானலில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தினருடன் ஓய்வெடுக்க வருகை தந்துள்ளதை அடுத்து ட்ரோன் கேமராக்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரில் இன்று மேற்கண்ட இந்த 6 வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. அரிசியின் மீதான GST வரியை முழுமையாக விலக்க மத்திய மற்றும் மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என்று அரிசி ஆலைகள் உரிமையாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் 110 டிகிரி பாரன்ஹீட் வெயில் தாக்கும் என்றும் வட தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் மே 2 மற்றும் 3 ஆகிய தேதிகளில் வெப்ப அலை வீசும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கமாக வண்டலூர் உயிரியல் பூங்காவானது செவ்வாய்க்கிழமை விடுமுறை தினமாகும். இந்நிலையில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு கோடை விடுமுறையை முன்னிட்டு இன்று வண்டலூர் பூங்கா செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் தேர்தல் பரப்புரைக்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சென்ற ஹெலிகாப்டர் கட்டுப்பாட்டை இழந்து தடுமாறிய நிலையில் அமித்ஷா அவர்கள் விபத்திலிருந்து தப்பினார். நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு அம்பேத்கர் சுடர் விருது வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்ட நிர்மலா தேவிக்கான தண்டனை விவரங்கள் இன்று அறிவிக்கப்படும் என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் கட்டிடப் பணிக்காக நடிகர் நெப்போலியன் அவர்கள் 1 கோடி ரூபாய் நிதியுதவி அளித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்ந்த மேல்முறையீட்டு மனு விசாரணை வருகின்ற மே 6ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சென்னை திருப்பதி இடையே வந்தே மெட்ரோ ரயில் இயக்க அடுத்த 2 மாதங்களில் சோதனை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பணியின் போது சினிமா பிரபலங்களுடன் செல்ஃபி போட்டோ எடுத்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசாரை சென்னை மாநகர காவல் ஆணையர் எச்சரித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்று பழனி முருகன் சுவாமி கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் மையப்பகுதியில் தூக்குப்பாலம் பொருத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் திட்டமிட்டபடி வருகின்ற மே 10ஆம் தேதி 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாநகர பகுதிகளில் வருகின்ற செப்டம்பர் மாதம் வரை குடிநீர் தேவையை சமாளிக்க முடியும் என்று சென்னை குடிநீர் வாரியம் தெரிவித்துள்ளது. சென்னை கோடம்பாக்கம் நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் 64 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய மேம்பாலம் அமைக்க உள்ளதாக மாநகராட்சி தரப்பில் தகவல் வெளியாகியுள்ளது. வாகனங்களில் தேவையற்ற ஸ்டிக்கர்கள் ஒட்டினால் மே 2ஆம் தேதி முதல் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் அடுத்த பிரதமராக யார் இருந்தாலும் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாறுவது தவிர்க்க முடியாது என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஒரு மாதத்தில் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி ஆன்லைனில் பொருட்கள் வாங்கப்படும் அளவு முதன்முறையாக 1 லட்சம் கோடி ரூபாயை கடந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பழனி நகராட்சியில் தட்டுப்பாடின்றி குடிநீர் வழங்குவதற்காக 18 கோடி ரூபாய் செலவில் கூடுதலாக சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற 2025-26 கல்வியாண்டு முதல் ஆண்டிற்கு 2 பொதுத் தேர்வு முறையை கொண்டுவர மத்திய இடைநிலை கல்வி வாரியம் CBSE திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,920 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 87 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.